கிட்டத்தட்ட 112 வருஷங்களுக்கு முன்னால உலகத்தில் நடந்த பயங்கரமான மிகப்பெரிய கோர விபத்து தான் டைட்டானிக் கப்பல் மூழ்கியது. இது அந்த காலத்தில் மட்டுமல்ல, 112 வருஷங்கள் கடந்தும் கூட இன்று அதிகமான மக்களுடைய உள்ளத்தில் அழியாத ஒரு துக்கமாக இருக்குது. இந்த அளவுக்கு முழு உலகத்திலும் பெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது தான் இந்த டைட்டானிக் கப்பலுடைய வீழ்ச்சி. இந்த அளவுக்கு மக்களுடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி இந்த டைட்டானிக் கப்பலில் அப்படி என்னதான் இருந்தது? இந்த டைட்டானிக் கப்பலுடைய உருவாக்கம் முதல் இந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கடிக்கப்படும் வரை நடந்த எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். குறிப்பாக இந்த கப்பலுடைய பிரமாண்டம் எவ்வளவு, இந்த கப்பல்ல சாப்பாடு பொருட்கள் எந்த அளவுக்கு இருந்தது, இந்த கப்பல்ல தப்பித்த யாராவது தற்பொழுது உயிருடன் இருக்கிறார்களா என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் தடவை வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த கப்பலுடைய உண்மையான பேர் RMS Titanic. White Star Line தான் இந்த கப்பலுடைய உரிமையாளர். அயர்லாந்துடைய தலைநகர் பெல்ஃபாஸ்ட்ல தான் இந்த கப்பல் உருவானது. இந்த கப்பலை முழுமையாக கட்டி முடிக்க 3 வருஷம் போனது. இதை கட்டுறதுக்கு 3000 பேர் வேலைக்காக வேண்டி அமர்த்தப்பட்டார்கள். அந்த காலத்தில் கட்டப்பட்ட உலகத்திலே மிகப்பெரிய நீராவி கப்பல் இந்த RMS Titanic தான். இந்த கப்பல் முழுமையாக கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாலே இதனுடைய புகழ் முழு உலகத்திலும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னால், சில பேப்பருடைய ஹெட்லைனாக இந்த டைட்டானிக்குடைய நியூஸ் தான் இருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான பணக்காரர்கள் நான் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த கப்பலில் பயணம் செய்யணும் என்று நினைக்கும் அளவுக்கு இதனுடைய புகழ் முழு உலகத்திலும் பரவ ஆரம்பித்தது. அதனால நேரத்தோடைய இந்த கப்பலுடைய புக்கிங் ஆரம்பமாகிருச்சு. கடைசியாக 1911 மே மாதம் 31ஆம் திகதி இந்த கப்பலை லான்ச் பண்ணினாங்க. இவர்களுடைய ப்ரொஜெக்ட் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், 1912 ஏப்ரல் 10ஆம் திகதி இங்கிலாந்துடைய சவுத்தாம்ப்டன் துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு 1912 ஏப்ரல் 17ஆம் திகதி அமெரிக்காவுடைய நியூயார்க் சிட்டியை அடைகிறது தான் இவர்களுடைய இலக்காக இருந்தது. எட்வின் ஸ்மித் என்பவர் தான் இந்த பிரமாண்டமான கப்பலுடைய கேப்டனாக இருந்தார். இந்த கப்பலுடைய பிரமாண்டத்தை பற்றி கொஞ்சம் நாங்கள் பார்த்தால், இந்த கப்பலுடைய வெயிட் பாரம் 46,000 டன்ஸ். இந்த கப்பல் 882 அடி நீளம், அதாவது 269.1 மீட்டர் நீளம் கொண்டது. 175 அடி அகலம் கொண்டது. இந்த கப்பல்ல 9 டெஸ்க் தளங்கள் இருந்தன, 20 பாய்லர் கொதிகலன்கள் இருந்தன. 3327 பேர் இந்த கப்பல்ல இருந்தாங்க. இதுல 2435 பெசஞ்சர்ஸ் பயணிகள் இருந்தாங்க, 892 பணியாளர்கள் இருந்தாங்க, 162 ஃபோனசஸ் அதாவது உலைகள் இருந்தது. ஒரு நாளைக்கு 650 டன் நிலக்கரிகள் போட்டு எரிக்கப்பட்டது. இதனால 16,000 ஹோர்ஸ் பவர் இந்த கப்பல்ல இருந்து வெளியானது. இந்த கப்பலுடைய டாப் ஸ்பீட் 24 நோட்ஸ், அதாவது 39 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணித்தியாலத்துக்கு இந்த கப்பல் சென்றது. இந்த கப்பல்ல பிரமாண்டமான 4 ஸ்மோக் ஸ்டாக்ஸ் இருந்தது. இதன் மூலமாகத்தான் அந்த கப்பலுடைய புகை வெளியானது. ஒவ்வொன்றும் 22 அடி அகலம் கொண்டதாக இருந்தது. இது மட்டுமல்லாமல் இந்த டைட்டானிக் கப்பலுக்குள்ளால அதிகமான லக்ஸரி ரூம்ஸ் இருந்தது, லைப்ரரிஸ் இருந்தது, 3 மதுபான விடுதிகள், ஜிம் அறைகள், எக்ஸசைஸ் செய்யக்கூடிய அறைகள், ஸ்விம்மிங் பூல், டர்க்கிஷ் பெட் போன்ற அதிகமான வசதிகள் இந்த டைட்டானிக் கப்பலுக்குள்ளால செய்யப்பட்டிருந்தது. இந்த கப்பலில் வந்து 2 வித்தியாசமான ticket, first class ticket, third class ticket என 2 வகை இருந்தது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டுடைய பிரைஸ் அந்த காலத்திலே 4300 அமெரிக்கன் டாலராக இருந்தது. ஸ்ரீலங்காவுடைய பெறுமதியில் பார்த்தா கிட்டத்தட்ட 8.5 லட்சம் வருது. தேர்ட் கிளாஸுடைய ப்ரைஸ் வந்து $36, ஸ்ரீலங்காவுடைய பெறுமதியில் பார்த்தா கிட்டத்தட்ட 7000 ரூபாய் வருது. அந்த காலத்தில் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸில் இருந்தாங்க. ஏழைகள், வசதியற்றவர்கள் தேர்ட் கிளாஸில் ஏறினாங்க. இந்த கப்பல்ல இருந்த சாப்பாடு வகைகளை பார்த்தா 15,000 பியர் பாட்டில்ஸ், 40 டன் கிழங்குகள், 40,000 ஃப்ரெஷ் எக்ஸ், 75,000 பவுண்ட்ஸ் ஃப்ரெஷ் மீட். ஒரு பவுன் என்பது 454 கிராம குறிக்கும். இந்த அடிப்படையில் 75,000 பவுண்ட்ஸ் ஃப்ரெஷ் மீட் என்று சொன்னால் 37,500 கிலோ ஃப்ரெஷ் மீட் அந்த கப்பலில் இருந்தது. 3,500 பவுண்ட்ஸ் தக்காளி, அதாவது 1,750 கிலோ தக்காளி இருந்தது. 7,000 லெட்யூஸ், அதாவது சலாது கட்டுகள் இருந்தது. 1,500 கேலன் ஆஃப் ஃப்ரெஷ் மில்க், 3,500 pounds onions, அதாவது 1,750 கிலோ வெங்காயம், 800 அஸ்பரகஸ் மூட்டைகள், 800 பவுண்ட்ஸ் டீ, 36,000 ஆப்பிள், 36,000 ஆரஞ்சு, இப்படியாப்பட்ட சாப்பாடு வகைகள் இந்த டைட்டானிக் கப்பலில் இருந்தது. இந்த கப்பலில் 2435 பயணிகள் இருந்தாங்க. இவர்களுக்கு அந்த கப்பலில் வெறுமனமே 20 லைஃப் போட்ஸ் தான் இருந்தது. இந்த லைஃப் போட்ஸில் 1178 பேருக்கு மட்டும் தான் ஏற முடியும். இவர்கள் லைஃப் போட்ஸை எடுக்காததுக்கு காரணம் என்னாண்டா, இவர்கள் சொன்னாங்கன்னா இந்த கப்பலை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, அந்த காலத்தில் இருந்த ஹை டெக்னாலஜியை வச்சு இந்த கப்பல் கட்டப்பட்டது, அதனால இந்த கப்பலுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாது என்று அவர்கள் நம்பினார்கள். இதனால தான் அவர்கள் லைஃப் போட்ஸை குறைவாக எடுத்தார்கள். கடைசியா 1912 ஏப்ரல் 10ஆம் திகதி இங்கிலாந்துடைய சவுத்தாம்ப்டன் துறைமுகத்திலிருந்து இந்த கப்பல் புறப்பட தயாரானது. இந்த கப்பல் அந்த துறைமுகத்திலிருந்து இங்கிலீஷ் கனல் வழியாக சென்று அந்த கால்வாயை தாண்டியதுக்கு பிறகு பிரான்சுடைய சர்புக் என்ற இடத்துல அதிகமான பயணிகளை ஏற்றியது. அடுத்த நாள் அயர்லாண்டுடைய குயின்ஸ்டவுன் என்ற இடத்துல நிறுத்தப்பட்டு அங்கிருந்து இது நேரடியாக நியூயார்க் செல்ல ஆரம்பித்தது. இந்த கப்பல் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கும் பொழுது 14ஆம் தேதி இரவு 11:40 மணிக்கு பெரும் ஒரு பனிப்பாறையில் இந்த கப்பல் மோதியது. இந்த மோதலின் காரணமாக 220லிருந்து 245 அடி நீளத்திற்கு கப்பல்ல பெரும் ஒரு துவாரம் ஏற்பட்டது. இதனுடைய விளைவாக ஒரு செகண்டுக்கு 7 டன் அளவுக்கு தண்ணீர் கப்பலுக்குள்ளால் வர ஆரம்பித்தது. அப்படியே தண்ணீர் உள்ளே வர வர இந்த கப்பலுடைய கரண்ட் முழுமையாக கட்டாகுது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கப்பல் அந்த இடத்துல மூழ்க ஆரம்பித்தது. முழுமையாக மூழ்கிறதுக்கு 2 மணித்தியாலங்கள் 40 நிமிடங்கள் சென்றது. கப்பல்ல இருந்த 3327 பேர்ல, அதாவது ஊழியர்கள் பயணிகள் எல்லோரையும் சேர்த்து 3327 பேர்ல மொத்தமாக தப்பியது 1503 பேர் தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல 60%, செகண்ட் கிளாஸ்ல 42%, தேர்ட் கிளாஸ்ல 25%, ஊழியர்கள்ல 25% தப்பினார்கள். இந்த டைட்டானிக் கப்பல் எக்ஸாக்டா எந்த இடத்துல மூழ்கிச்சின்னு பார்த்தா கனடாவுடைய நியூ ஃபவுண்ட்லேண்ட் என்ற ஊருடைய தென்கிழக்கு பக்கமாக 350 மைல் தூரத்தில் தான் இந்த டைட்டானிக் கப்பல் மூழ்கியது. இந்த டைட்டானிக் கப்பல் அட்லாண்டிக் பெருங்கடலுடைய மேற்பரப்புல 2.3 மைல் ஆழத்தில் மூழ்கி கிடக்குது. 1985வது வருடம் அமெரிக்காவுடைய கடற்படையால் இந்த டைட்டானிக் கப்பல் கண்டுபிடிக்கப்பட்டது. கப்பல் இரண்டாக பிளந்து படிப்படியாக 12,415 அடி ஆழத்தில் சிதைந்து வருவதாக தெரிவிக்கப்படுது. உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பல மியூசியங்கள்ல இந்த டைட்டானிக் கப்பலுடைய கலை பொருட்கள் கண்காட்சிக்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்குது. இந்த டைட்டானிக் கப்பல்ல இருந்து கடைசியாக மரணித்தவர் தான் எலிசபெத் மில்வினா டீன் என்பவர். இவர் கப்பல்ல இருக்க போக்குல 2 மாத குழந்தையாக இருந்தார். பிறகு இவர் லைஃப் போட் மூலமாக காப்பாற்றப்பட்டார். பிறகு 2009வது வருஷம் தன்னுடைய 97வது வயதில் மரணமடைந்தார். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்கள் நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. ஏதாவது ஒரு விடயத்தை பற்றி பேசணும்னு நீங்க விருப்பப்பட்டா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.